வணக்கம் நண்பர்களே. பத்திரிகை உலகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு உலகம். இன்றைக்கி நிறைய தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருச்சு, நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்குது. கையில் இருக்க மொபைல் ஃபோன்லேயே உலகத்தையே கொண்டு வந்துடுறோம். நம்ம வேணுங்கிற விஷயத்தையெல்லாம் டக்கு டக்குன்னு உள்ளே போய் பார்த்துறோம். ஆனால் 70-80களில் இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பத்திரிகை வாயிலாகவும் செய்தித்தாள்கள் வாயிலாகவும் தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். பத்திரிகை உலகிலே கோலோச்சிய பிதாமகராக இருப்பவர் சாவி, சா. விஸ்வநாதன். அவரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆனந்த விகடன், தினமணி கதிர், குங்குமம் ஆகிய பத்திரிகைகளில் சாவி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா விசித்திரன், ஹனுமன், சந்திரோதயம், தமிழன் போன்ற பத்திரிகைகள்லையும் சாவி அவர்கள் பணி செஞ்சுருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வெள்ளிமணி அப்படிங்கிற இலக்கிய பத்திரிகையை நடத்தியவர் சாவி அவர்கள். முதன் முதல்ல சிறுகதைகளுக்கு வண்ணப்படம் போட்டு வெளியிட்டது வெள்ளிமணி பத்திரிகை தான். அப்போ எல்லாம் கலர்ஃபுல்லான படத்தை பார்த்தாலே மக்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதை வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. 1938ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் பத்திரிகையில் ஆசிரியர் கல்கியிடம் உதவி ஆசிரியராக சேர்ந்தவர் சாவி. தினமணி கதிலிருந்து விலகி வெளியே வராரு சாவி அவர்கள். தன்னோட நண்பருக்காகவே ஒரு பத்திரிகையை தொடங்குறாரு கலைஞர் கருணாநிதி. அந்த பத்திரிகை தான் குங்குமம். இந்த புத்தகத்தோட சிறப்பு பார்த்திங்கன்னா, அதனோட முதல் அட்டை படத்தில் ஒரு பெண்ணுக்கு மங்களகரமான குங்குமம் வைக்கும் ஒரு படம், அதுக்கு பின்னால் காஞ்சி பெரியவரோட படம். இது அப்போ எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். மோனா, சுஜாதா, திசைகள், பூவாளி, விசிட்டர் லென்ஸ் போன்ற பத்திரிகைகளையும் சாவி அவர்கள் சொந்தமாக தொடங்கி நடத்தி வந்தார். இதில் திசைகள் பத்திரிகை பார்த்திங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு பத்திரிகை. இளைஞர்கள் மத்தியிலையும் ரொம்ப வரவேற்பை பெற்றிருந்தது. அதே போல் பூவாளி ஆங்கில வாசிப்பாளர்களுக்கான ஒரு மிகச்சிறந்த தமிழ் பத்திரிகை அப்படின்னு சொல்லலாம். விசிட்டர் லென்ஸ் அப்படிங்கிற பத்திரிகை இது பார்த்திங்கன்னா ஜேர்னலிஸ்டுகளுக்கு எல்லாமே ஒரு முன்னோடியான ஒரு பத்திரிகை. இதில் ஆசிரியராக இருந்தவர் பின்னால் விசிட்டர் ஆனந்த் அப்படிங்கிற அடைமொழியோடு அழைக்கப்பட்டார். ஆண்டனா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்குவதாக திட்டமிட்டிருந்தவர் சாவி அவர்கள். சினிமாவுக்கு பத்திரிகை இருக்கிறது மாதிரியே டிவியை மையமாக வச்சு இந்த பத்திரிகை நடத்துகிறதாகவும் அவருடைய பிளான்.
பல காரணங்களால் அதை அவரால் தொடங்க முடியாமையே போயிடுச்சு. இல்லைன்னா டிவி பற்றின நிறைய விஷயங்கள் இப்போ மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு சரியான சமயத்தில் அதை பத்திரிகையில் வெளியிடுறவர் சாவி அவர்கள். நிறைய நேரங்களில் இதை அவர் ப்ரூஃப் பண்ணியும் இருக்கார். அப்போது நகைச்சுவை எழுத்தாளர் பட்டியல் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கல்கி அவர்கள், தேவன் அப்படின்னு ஜாம்பவான்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு பிறகு சாவி அவர்கள் தான் மிகச்சிறந்த நகைச்சுவை கதாபாத்திரங்களை வச்சு நகைச்சுவை நாடகங்களையும் கதாபாத்திரங்களையும் அமைச்சு மிகச்சிறந்த கதைகளை கொண்டு வந்தார். இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் பார்த்திங்கன்னா ஆனந்த விகடனில் சாவி அவர்கள் எழுதி வெளிவந்த வாஷிங்டனில் திருமணம். பல புதுமைகளை அடக்கியிருக்கு இந்த ஒரு நாவல். 11 வாரங்கள் தொடர்கதையாக இதை எழுதியிருப்பார். வாசகர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமான ஒரு தொடர்கதை இது. சாவி அவர்களுக்கு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கதைகளில் இது மிக மிக முக்கியத்துவமான ஒரு கதையம்சமாக இருந்தது. பல்வேறு நாடக குழுக்களால் பல்வேறு முறை நாடகம் ஏறியது இந்த கதை. அப்போ எல்லாம் தாம்பூல பையில் வாஷிங்டனில் திருமணம் புத்தகத்தை வச்சு கொடுக்கறத ஒரு பழக்கமாகவே வச்சுருந்தாங்க. ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கும், அதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், அதை எப்படியெல்லாம் சமாளிக்கிறாங்க, அதில் எவ்வளவு நகைச்சுவை இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கலந்து எழுதியிருப்பார். இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லாருக்குமே போய் சேர வேண்டிய ஒரு கதையம்சமாகவே இருந்தது. தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் நவகாளி யாத்திரை போனபோது அவரோட நடைப்பயணம் செய்தவர். நவகாளி யாத்திரை அப்படிங்கிற தலைப்பில் தொடர் கட்டுரையாகவும் அதை எழுதியிருப்பார். இவருடைய பயண கட்டுரைகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னா தனக்கு எதிரியாக இருந்தாலும் கூட அவங்க செய்கிற நல்லதை பாராட்டணும் அப்படிங்கிறது தான். ஒருத்தரை பாராட்டுற அந்த எண்ணமே அவங்கள உயரத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சாவி அவர்கள். மனம் திறந்து பாராட்டக்கூடிய பண்புக்கு உரியவர். தன்னோட பத்திரிகை மட்டும் இல்லாமல் வேற ஒரு பத்திரிகையில் நல்ல ஒரு சிறுகதையோ ஓவியமோ பார்த்தாலும் உடனே அதற்குரிய நபரை கூப்பிட்டு அவங்களுக்கு மனதார பாராட்டு தெரிவிக்கிறதுல சாவி அவர்கள் முதலானவராக இருந்தாங்க. கர்நாடக இசை அப்படின்னா சாவி அவர்களுக்கு உயிர் மூச்சு. மதுரை சோமு அவர்கள், மகாராஜபுரம் விஸ்வநாதன் ஐயர் இவங்களை எல்லாமே தன்னோட இல்லத்துக்கே அழைத்து கௌரவப்படுத்தியவர். அவர்களை பாட வைத்து ரசித்து கேட்டவர்.
இயக்குனர் கே. பாலச்சந்தர் சாவியுடைய ஆத்ம நண்பர். இயக்குனரான மணிரத்னம், பாரதி ராஜா இவங்க ரெண்டு பேரோட திறமையுமே ரொம்பவே பாராட்டியவர் சாவி அவர்கள். அதே போலவே சரித்திர கதை அப்படின்னா இவருக்கு ரொம்பவே அலர்ஜின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சரித்திர கதை பக்கமோ கவிதை பக்கமோ சாவி அவர்கள் போனதே இல்லை. ரொம்பவே பிடித்த ஊர் சிங்கப்பூர். சாவி அவர்கள் காஞ்சி மகா பெரியவர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். அதே போல் புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் மீதும் மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். தன்னோட வீட்டில் ஆள் உயர புட்டபர்த்தி பாபா படமும் இருந்தது. வியாழக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா அங்கே அருமையான பஜன்ஸ் நடக்கும். ரொம்ப ரொம்ப பெரிய ஜாம்பவான்களெல்லாம் அந்த இசை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சிறப்பும் செஞ்சுருக்காங்க. அதே போல் ரொம்பவும் இவருக்கு இஷ்ட தெய்வம் பார்த்திங்கனாக்கா பெங்களூரில் இருக்க பள்ளத்து பிள்ளையார். எப்போ பெங்களூர் போனாலும் அவரை தரிசனம் பண்ணாமல் இவர் வரமாட்டாராம். அவருடைய மற்ற நாவல்கள் பார்த்திங்கனாக்கா விசிறி, வாழை, இங்கே போயிருக்கிறீர்களா, கேரக்டர், ஆத்திச்சூடி கதைகள், திருக்குறள் கதைகள், பயணத்துளிகள் அப்படின்னு பல கதைகள், அதே போல் கட்டுரைகள் ஆனந்த விகடனில் எழுதியிருக்காரு சாவி அவர்கள். ஓவிய ரசனை ரொம்பவே இருக்குது சாவி அவர்களுக்கு. கோபுலு, ஜெயராஜ், மணியம் இவங்களோட ஓவியங்களையெல்லாம் ரொம்பவே ரசிப்பாராம். சின்ன வயசுலேயே ஓவியராக ஆசைப்பட்டவர் சாவி. சின்ன வயசுலேயே ஓவியத்தின் மீது ரொம்பவே பற்று கொண்டவராகவும் அதை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தில் நிறைய விஷயங்களும் செஞ்சுருக்காரு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. சென்னை தம்புச்செட்டி தெருவில் அரண்மனைக்காரன் தெரு, அது பார்த்திங்கன்னா அந்த வழியாக அவர் நடந்து போகும் பொழுது நிறைய கடைகள் பக்கம் பார்த்திங்கன்னா அழிந்து போன எழுத்துக்களோட கடை போர்டுகள் இருந்திருக்கு. அந்த கடைக்காரர்கிட்ட போய் பேசி அழகாக அதை திருத்தி எழுதி கொடுத்துட்டும் அதுக்கான காசை வாங்கிக்கிட்டும் வருவாராம் சாவி அவர்கள். தன்னோட வயதான காலத்தில் பார்த்திங்கன்னா சீனாவுக்கு பயணம் செஞ்சுருக்காரு. அங்கிருந்து புகழ்பெற்ற ஓவியர்களோட படைப்புகள், அதே போல் படம் வரைகிறதுக்கான ஸ்டாண்டு, டிராயிங் உபகரணங்கள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து தன்னோட இறுதி காலத்தை அழகான ஓவியங்கள் வரைந்து கழித்தவர் சாவி அவர்கள். பத்திரிகை உலகுக்கு ஒரு கைட்லைனாக இருந்துட்டு போனவர் தான் சாவி அவர்கள். பத்திரிகையை பற்றி ஒருத்தர் ஆய்வு கட்டுரை எழுதணும் அப்படின்னா சாவி அவர்களுடைய வரலாறை படித்தாலே போதும், ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு விஷயங்கள் இது இவர்கிட்ட இருக்குது. பிப்ரவரி 2, 2001 ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர் சாவி அவர்கள். எழுத்துலகின் ஜாம்பவானாக இருந்தவர் சாவி அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இந்த ஒரு பதிவிலேயே அவரை பற்றின விஷயங்கள் எல்லாமே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு நூலகம். இதனுடைய அடுத்த அடுத்த பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்காக வர இருக்கு. அடுத்த பதிவிலே மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.